உப்பு சாப்பிட்டவன் கண்டிப்பாக தண்ணி குடிச்சே தான் ஆகணும். ஆமாம் ranav, நீயும் வீக்கெண்ட் எபிசோடில் கட்டாயம் தண்ணி குடிச்சே தீருவ. ஏன்னா அருண் டப்பா, அந்த டப்பா அருணோட பேச்சை கேட்டுக்கிட்டு தலைக்கண்ணை பிடிச்சி ஆடுறல, உனக்கு விஜய் சேதுபதி சார் வந்து வீக்கெண்டில் வச்சு செய்ய போகிறாருங்கிறது தான் உறுதி. ஆமாம் கைஸ், bigg boss சீசன் எயிட்டோட promo three வந்து வந்திருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா ரூல்ஸ் மீறல். பாவம் அந்த bigg boss கண்டென்ட் எதுவும் இல்லாமல் அவரே ஒரு கண்டென்ட்டை தயாரித்து அவரே ப்ரமோ போட்டு எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டு இருந்தால் போட்டியாளர்கள்னு நீங்கள் எதுக்கு போனீங்கன்னே தெரியாமல் இருக்குது. என்னென்னா ரெஸ்ட் ரூமை வந்து ரெண்டு பேர் வந்து ஒரே டைமில் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குது போல். ஜாக்லினும் தீபக்கும் வந்து ஜாக்லின் ஃபேஸ் வாஷ் பண்ணுற போது வந்து தீபக் வந்து இன்னொரு ரெஸ்ட் ரூம் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இதனால இவங்க ரெண்டு பேரும் ரூல் பிரேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு தொழிலாளர் டீமுக்கு வந்து ரெண்டு பேரையும் வந்து சைக்கிள் பெடல் பண்ண சொல்லி அனுப்பிட்டாங்க. அங்கே போனதுமே ஜாக்லின் வந்து அவங்களோட வேலையை வந்து சரியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தற்கொலை டயப்பர் குழந்த அந்த ராணு என்ன செய்யுதுன்னா அவங்கள சும்மா இருக்க விடாமல் சும்மா நோண்டி நோண்டி நோண்டிக்கிட்டே இருக்கான். ஏன்னா இவன் வந்து இப்போ முடிவே பண்ணிட்டான், யாரோட சண்டை போட்டான் வந்து யாருக்கிட்ட பேசினா யார் வந்து சீக்கிரமே வந்து ட்ரிகர் ஆகுவாங்களோ அவங்கள வந்து டார்கெட் பண்ணி அவன் ஸ்கோர் பண்ண பார்க்குறான். இவன் இந்த மாதிரி செய்கிறதுக்கு வந்து முழு காரணமே வந்து டப்பா அருண் தான். இவன் வந்து நைட்டு என்ன செஞ்சுருக்காங்கன்னா ரஞ்சித், விஷால், டப்பா அருண், ராணவங்க நாலு பேருமே சேர்ந்து கதைச்சிருக்காங்க. அதில் அருண் வந்து சொல்லியிருக்கான், நீ வந்து எப்படியாவது சண்டை போடு, உனக்கு ஸ்கோர் வரும், நான் வந்து துணைக்கு நிற்கிறேன் அப்படின்ட்டு மைண்ட் வாஷ் பண்ணினதுக்கு பிறகு தான் இந்த சௌந்தர்யா பிரச்சனையும் வேற வந்திருக்கு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.